ஆர்ப்பாட்டம் இது நீதிக்கான போராட்டம். சமமான வரியாக மாற்றி நமக்கெல்லாம் கொடுக்கும்படி.
ஒரு நீதியா அள்ளி கொடுக்கும் வணிகருக்கு வேட்டு வைப்பது வேதனையே. போட்ட வரிகள் போதாதா? இதுதான் அரசியல். பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம்.
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வாடகைக்கு வரியையும் பத்தல.
வாடகைக்கு
இப்ப புரியுது, இப்ப புரியுது, இப்ப புரியுது, இப்ப புரியுது. ஒரே நாடு புரியுது. பிடுங்கிறான், பிடுங்கிறான், வருவாயெல்லாம் பிடுங்கிறான். வரி மறுத்து வாள் எடுத்தது அந்த காலம், அந்த காலம். குட்ட குட்ட குனிந்து கொண்டு வரி கொடுப்பது இந்த காலம். வணிகர் வாழ்வை சிதைக்காது, வணிகர் தானே ஆதாரம்,
வணிகர் தானே ஆதாரம்.
வரியை திணிக்கும் அதிகாரம்
வரியை செலுத்தும் அதிகாரம்
தேசத்துக்கே அவமானம்,
தேசத்துக்கே அவமானம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வணிகம் காக்கும் ஆர்ப்பாட்டம்.
வணிகம் காக்கும் ஆர்ப்பாட்டம்.